Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கன்னா கடவுள் கிருபையில் நல்லா இருக்கீங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீக்கெண்டுக்கு வந்துட்டோம். இப்போ தானே சொன்னேன் மண்டே வந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வீக்கெண்டுக்கு வந்துருவோம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வீக்கெண்டு வந்துட்டோம். வழக்கம் போல் ஜிங்கலாலா தான். நம்ம ஷெட் நெட் கட்டினதுக்கப்புறம் நம்மளோட கோஸு, லெட்யூஸு, காலிஃப்ளவர் இதோட அப்டேட் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நல்லாவே இருக்குது. லெட்யூஸ் நம்ம ரெண்டு அறுவடை பண்ணிட்டோம். இது மூ நல்ல மூணாவது அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க இது காலிஃப்ளவர்னு சொல்லிட்டு. ஏ சூப்பருங்க, thank you very much உங்கள் க கமெண்டுக்கு. உண்மையாகவே அது என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ நான் நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் அது காலிஃப்ளவர்ன்ட்டு. Thank you so much. So இப்போ இதுதான் நம்ம ஷேட் நெட் கட்டினதுக்கப்புறம் நம்மளோட கா காலிஃப்ளவர் கோஸோட அப்டேட்டு. நல்லா அழகாக வளர்ந்துட்டுருக்குறாங்கங்க. கண்டிப்பாக வெயில் காலத்தில் வாட்ரிங் ரொம்ப ப்ராப்பராக கொடுக்கணுங்க. இப்போ செடிகள் எதுவும் நீங்கள் நடாதீங்க, மூடாக்கு போட்டு விடுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துக்கு தேவையான மண் கலவைகள்லாம் இப்போவே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஆடி மாதத்தில் நடுறதுக்கான அந்த இது நல்லா அழகாக அமைஞ்சி வரும். அந்த மண் பக்குவமாக வரும். அதே மாதிரி மு கிழங்குகளெல்லாம் பங்குனி மாதத்தில் நடணுங்க. ஸோ கிழங்குகளெல்லாம் எடுத்து பாருங்கள். முளை விட்டுருந்ததுன்னா வெத்தலை வள்ளி கிழங்காக இருக்கட்டும், கொடி உருளையாக இருக்கட்டும், செருகிழங்காக இருக்கட்டும், எந்த கிழங்காக இருந்தாலும் நீங்கள் இந்த பங்குனி மாதத்தில் நட்டுருங்க. அப்போது உங்களுக்கு நம்ம டிசம்பர் ஜனவரியில் அறுவடை பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் அது எப்படி சொல்கிறது, மீ கார்டனின் முதல் முறையாக பூத்திருக்கும் பூ என்ன பூ? வெயிட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியங்க. ஓகேவா? அவரைக்காய் எல்லாமே நான் விதைக்காக விட்டுருக்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் விதை பகிர்றதா வேணாமோன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேங்க. அதுக்கு ரீசன் என்னன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? இது கொஞ்சம் பூக்கள் அறுவடை பண்ணி ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே நம்ம வாங்க நம்ம புதுசாக பூத்த அழகிய பார்க்க போயிடலாம். ஓகேவா? வீக்கெண்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா சமைச்சி சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. ஓகே, வெயிலில் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கோமதி நம்ம ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, பொள்ளாச்சியில் இருக்காங்க அவங்க. அவங்க கொடுத்த நெய் மிளகாய் ஒரு எட்டு மாதம் ஆச்சுங்க. இது நாலு இடத்துல பிடுங்கி பிடுங்கி வச்சுருப்பேங்க. இப்போ அஞ்சாவதாக செமிஷேடில் கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் நிழலும் படுற இடமா பார்த்து வச்சேன். இப்போ இதில் வந்து மொட்டுக்கள் வந்துருச்சு. ஓகேவா? Thank you very much Gomathi. அது எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மல்பரி. மல்பரி நல்ல அழகாக இப்போ அடுத்த சீசனுக்கு காய்கள் வந்துருச்சு. த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் பழக்கிற ஒரே காய் என்னென்னா மல்பரி தாங்க. அதனால் யாராவது உங்களுக்கு பழம் சாப்பிடணுன்னு ஆசை இருக்கிறவங்க டெய்லி மல்பரி ஒரு செடியை வாங்கி வச்சு வளர்த்துருங்க. இவங்க தாங்க நம்மளோட மீ கார்டனின் புது வரவு. ஓகேவா? அமர் லில்லி இது வந்து நல்ல அழகான ஒரு கலராக இருந்துச்சு. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாகாமல் இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன். Have a nice day.